பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே புகழனைத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகின் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை எப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் நம் அனைவர்களது குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். புனிதமிக்க ஒரு நாளிலே, புனிதமிக்க ஒரு நேரத்திலே, புனிதமிக்க ஒரு இடத்திலே நல்லதை சொல்வதற்கும் கேட்பதற்கும் நம்ம எல்லாம் வல்ல ரஹ்மான் இங்கு ஒன்று கூட்டியிருப்பது போல, நாளை மறுமை நாளிலே சுவன பூஞ்சோலையிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம் அனைவரையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா ஒன்று கூட்டி அருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய கிருபையால் நாம் இன்று நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். வழமையாக ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் நம்முடைய பள்ளியின் இமாம் அவர்கள் நாம் நன்மையான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை இமாம் அவர்களுக்கு ஒத்துழைத்து இந்த பள்ளியினுடைய நிர்வாகம் அவர்கள் அவர்களுடைய இந்த நிகழ்வு நிகழ்வு ஏற்பாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள் எல்லோருக்கும் அல்லாஹூ ஜல்லஷானஹு தாலா அவர்களுடைய நாட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு முழுமையான கூலியை வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த இன்றைய நாள் நாம் எண்ணி பார்க்கின்றோம் என்றால், அரபி வருடம் ஹிஜிரி ஆண்டு என்று சொல்லப்படக்கூடிய அரபி வருடத்தினுடைய துவக்க நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபி கிதாபில்லாஹ். அல்லாஹ்விடத்திலே வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்று அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான். அந்த அல்லாஹுடைய நிர்ணயம்தான் இன்று நாம் ஒரு வருடம் என்பது பன்னிரண்டு மாதங்கள் என்பதாக நாம் நிர்ணயத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அதை நாம் வழமையில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதிலே பனிரெண்டு மாதங்களில் முதலாம் மாதமாக இந்த முஹர்ரம் மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே அந்த வசனத்திலே தொடர்ந்து சொல்லுகிற பொழுது அர்பஅத்துன் ஹுரும், அந்த பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் மகத்துவமான மாதங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த நான்கு மாதங்கள் துல் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய நான்கு மாதங்கள். அந்த மகத்துவமான அந்த நான்கு மாதங்களில் ஒரு மாதம்தான் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம். அல்லாஹ்விடத்திலே மகத்துவமான மாதங்கள் என்று பெயர் பெற்றவைகளில் ஒன்று இந்த முஹர்ரம். இந்த முஹர்ரம் மாதம் என்பது மகத்துவம் பெற்றிருக்கிறது என்பது எந்த வகையில்? இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறதே, இது ஏ யாரிடத்திலெல்லாம் மகத்துவமானது என்று பார்த்தால், ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய மடமைத்தனத்தில் வாழ்ந்த அந்த மக்களிடத்திலும் கூட இந்த மாதம் மகத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டு அவர்களுடைய நுபுவத்தை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்பு வரையிலும் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அந்த அரபிய மக்கள் மிக பெரும் ஒரு மடமைத்தனத்தில் இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் சிறிய ஒரு காரணத்திற்கு கூட பல ஆண்டுகள் சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள், போர் நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட பண்பு கொண்டவர்கள் அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தினுடைய மக்கள். ஆனால் இப்பேற்பட்ட பண்பை கொண்ட அவர்களும் கூட இந்த மகத்துவம் வாய்ந்த இந்த மாதங்கள் அர்பாத்துன் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்கு மாதங்களில் அவர்கள் போர் செய்ய மாட்டார்கள், யாரும் யாருடனும் சண்டை சச்சரவு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படி அந்த ஐயாமுல் ஜாஹிலியத்தினுடைய அந்த காலத்தில் இருந்த அந்த மடமைத்தனத்தில் வாழ்ந்தவர்கள் என்று பெயர் பெற்ற அவர்கள் கூட இந்த முஹர்ரம் மாதம் உட்பட நான்கு மாதங்களை மகத்துவம் வாய்ந்த மாதங்களாக கருதி அவர்களும் கூட இந்த மாதங்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம், நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம். இந்த சிறப்பு மிகுந்த இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறதே, இதனுடைய முதல் பத்து நாட்கள் குறிப்பாக சிறப்புகள் அதிகம் வாய் உள்ளது. அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லுகின்றான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல விஷயங்களின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். அதிலே இதுவும் ஒன்று, வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லி காண்பிக்கின்றான். இதுபோன்று பல விஷயங்களை அல்லாஹ் வத்தீனி வஸ்ஸைத்தூன், வல்லுஹா வல்லைல் இதா சஜா, இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். அல்லாஹ் எதையெல்லாம் சத்தியமிட்டு சொல்லுகின்றானோ அது எல்லாம் மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் பத்து இரவுகள் என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லியிருக்கிறான். இதை விளக்க உரையாளர்கள் மூன்று மாதங்களில் உள்ள பத்து நாட்களாக குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, ரமதான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களை குறிப்பிடுகிறார்கள், அதுதான் இந்த பத்து நாட்கள் என்று. இன்னொரு விளக்கம் சொல்லுகிறார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்று குறிப்பிடுகிறார்கள், அது இரண்டு. மூன்றாவது விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த வகையில் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாள் இந்த அல்லாஹ் சொன்ன வல் வலயாலின் அஷர் என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன அந்த பத்து நாட்கள் என்ற ஒரு அந்தஸ்தை அடையக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த முஹர்ரம் மாதம் சிறப்பிற்குரியது. அதற்கு அடுத்தபடியாக அதனுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்பிற்குரிய நாட்கள். அந்த பத்து நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் மிகச் சிறப்பு வாய்ந்த நாள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் நாம் ஆஷுரா தினம் என்ற கொண்டாட்டமாக நாம் நோன்பு நோற்க இருக்கின்றோம். அதற்கு முந்தைய நாள் பிறை ஒன்பது பத்து ஆகிய இரண்டு தினங்கள் நோன்பு நோற்க நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பத்தாவது நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளுக்கு ஆஷுராவுடைய தினம் என்று நாம் பெயர் சொல்லுகின்றோம். எந்த வகையில் சொல்லுகிறோம்? இரண்டு விதமாக விளக்கம் சொல்லப்படுகிறது. ஒன்று, முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள், அரபியிலே பத்து என்பதற்கு அஷ்ர் என்று வார்த்தை சொல்லுவார்கள், பத்தாவது என்பதற்கு ஆஷிர் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே ஆஷூரா பத்தாவது நாள் என்று பெயர் வந்தது என்று ஒரு விளக்கம் சொல்லுவார்கள். இன்னொரு விளக்கம் சொல்லுவார்கள், அந்த ஆஷூரா பத்தாவது நாளிலே பத்து நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா மிக பெரும் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி பாக்கியமான அவர்களுக்கு சில நிகழ்வுகளை, முக்கியமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி தந்தான். அந்த வகையில்தான் அந்த ஆஷூரா என்ற பெயர் வைக்கப்பட்டதாக இன்னொரு விளக்கம் சொல்லப்படுகிறது. நபிமார்களில் பத்து நபர்களுக்கு முக்கியமான நிகழ்வை, சிறப்பான நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றான். முதலாவதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஃபிர்அவுனிடமிருந்து வெற்றியை கொடுத்தான். ஃபிர்அவுனை அவர்களை துரத்தி கொண்டு வரக்கூடிய அந்த சமயத்திலே அவர்களுக்கு அந்த நைல் நதியை பிளக்கச் செய்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதில் அவர்களுடைய கூட்டத்தார்களோடு தப்பிச் செல்கிறார்கள். ஃபிர்அவுன் அந்த நைல் நதியிலே மூழ்கடிக்கப்படுகிறான். இதன் மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக அல்லாஹ் ஆக்கினான். அது இந்த ஆஷுரா பத்தாவது நாள் தான்.
அதற்கு அடுத்து நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் சிறு வயதிலே அவர்களுடைய சகோதரர்கள் அவர்களை கிணற்றிலே தூக்கி போட்டு விடுகிறார்கள். அந்த கிணற்றில் இருந்து அல்லாஹ் அவர்களை சில வியாபார கூட்டத்தார்களை வைத்து கிணற்றிலிருந்து மேலே எடுக்கின்றான். அவர்களை காப்பாற்றிய அந்த தினம் இந்த ஆஷுரா நாளுடைய பத்தாவது நாள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அந்த நோயிலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் சுகமளித்தது இந்த ஆஷுரா பத்தாவது நாள். அதற்கு அடுத்தபடியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது இந்த ஆஷுரா பத்தாவது நாள். இன்னொரு கருத்து, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடப்படுகிற பொழுது அவர்களை அல்லாஹ் அந்த நெருப்பை குளுமையாக ஆக்கி அவர்களை அல்லாஹ் காப்பாற்றியது இது இந்த ஆஷுராவுடைய நாளில்தான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து அவர்களை அல்லாஹ் வெளியிலே கொண்டு வந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள்தான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த தினமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட தினமும் இந்த நாள்தான், ஆஷுரா பத்தாவது நாள்தான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கள் பார்வை இழந்திருந்தார்கள். அவர்களுடைய மகனார் தொலை யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொலைந்து விட்டதால் அவர்கள் வருத்தத்திலே அவர்கள் அழுது அழுது அவர்களுடைய கண் பார்வை இழந்திருந்தார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய கண் பார்வை அல்லாஹ் திரும்ப கொடுத்தது இந்த ஆஷுரா பத்தாவது நாள்தான். இப்படி அல்லாஹு தாலா பல நபிமார்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு மிகுந்த நிகழ்வுகளை இந்த ஆஷுரா பத்தாவது நாளிலே அல்லாஹ் ஏற்படுத்தினான். நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே வான இந்த பூமியிலிருந்து உயிரோடு அப்படியே சொர்க்கத்திற்கு உயர்த்துகின்றான். அது இந்த ஆஷுரா பத்தாவது நாளில்தான். இப்படி பல நபிமார்களுக்கு அல்லாஹ் இந்த ஆஷுரா பத்தாவது நாளிலே பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டு பத்து நபிமார்களுக்காக இந்த நிகழ்வுகள் ஏற்படுத்தப்பட்டது. அந்த வார்த்தையை குறிக்கும் விதமாகத்தான் ஆஷுரா என்ற பெயர் வந்ததாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆஷுரா என்பது பத்தாவது நாள் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. பத்து நபிமார்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. இந்த இரண்டு வகையில் அதற்கு ஆஷுரா என்று பெயர் வைக்கப்பட்டதாக விளக்கம் சொல்லப்படுகிறது. இந்த ஆஷுராவுடைய தினம் இருக்கிறதே, இது இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தினம் என்பதால், எல்லா நபிமார்களிடத்திலுமே இந்த நாள் சிறப்பு வாய்ந்த நாள் என்பதால், இந்த நாளிலே எல்லா சமுதாயத்தவர்களும் இந்த நாளை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுதிருந்தே இந்த ஆஷுரா பத்தாவது நாளுடைய நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மக்காவாசிகள் குறைசிகள் இந்த ஆஷுரா பத்தாவது நாளிலே நோன்பு வைக்கக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அந்த ஆஷுரா பத்தாவது நாளில்தான் மக்காவினுடைய கஅபாவிற்கு அந்த திரை சீலை மாற்றப்படக்கூடிய அந்த நாளாக அந்த நாள் தான் இருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்து தருகிறார்கள். இந்த ஆஷுரா பத்தாவது நாளுக்கு எல்லா சமுதாயத்தவர்களிடையும் சிறப்பு இருந்திருக்கிறது என்பது நபியவர்கள் அவர்களுக்கு முந்தைய அந்த மக்காவாசிகளும் கூட அந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு வரை அந்த நோன்பை பிடித்திருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நோன்பை கட்டாயமான கடமையாக சொல்லி இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பு சஹாபாக்களிடத்திலே இந்த ஆஷுரா பத்தாவது நாளில் நோன்பு பிடிக்குமாறு ஏவி இருக்கிறார்கள். அருகாமையில் உள்ள சஹாபாக்களுக்கு கிராம கிராமங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பி இருக்கிறார்கள் சஹாபாக்களின் மூலமாக. இன்றைய தினம் ஆஷுரா பத்தாவது நாள், யாராவது இன்றைய தினம் உங்களில் நோன்பாளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே நோன்பாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களில் யாராவது நோன்பாளியாக இல்லாமல் இருந்தால் இப்பொழுதிலிருந்து நீங்கள் நோன்பாளியை போன்று நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் சொல்லி அனுப்புகிறார்கள். அன்றிலிருந்து அந்த நாளில் நாங்கள் நோன்பு நோக்க ஆரம்பித்து விட்டோம். அன்றிலிருந்து அந்த ஆஷுரா பத்தாவது நாளில் நாங்கள் வளமையாக நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் அந்த நாளில் நோன்பு நோக்க நாங்கள் ஏவுனோம். எங்களுடைய பிள்ளைகள் நோன்பு வைத்திருப்பார்கள், அவர்களுக்காக நாங்கள் விளையாட்டுப் பொருட்களை தயார் செய்து வைத்திருப்போம். ருபை இப்னு முன்கித் என்ற ஒரு சஹாபி பெண்மணி அறிவிக்கிறார்கள், எங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் நோன்பு வைத்து மாலை வேளை நெருங்குகிற பொழுது பசியினால் அவர்கள் பசியினால் அவர்கள் சுருண்டு வருவார்கள், அவர்கள் அலைந்து திரிந்து கொண்டு வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அந்த விளையாட்டுப் பொருட்களை நாங்கள் கொடுத்து அவர்களை அந்த நோன்பு திறக்கும் நேரம் வரையிலும் நாங்கள் திசை திருப்புவோம். அந்த விளையாட்டிலே அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதாக ருபை இப்னு முன்கித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி என்றால் சிந்திக்க வேண்டும். சஹாபா பெண்மக்கள் சஹாபாக்கள் அந்த நாளில் அவர்கள் நோன்பு பிடிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளையும் நோன்பு பிடிக்க வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் நோன்பு பிடித்து அந்த நோன்பை முழுமைப்படுத்துவதற்காக அவர்களுக்கு எந்த விதமாக ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். விளையாட்டு பொருட்களை கொண்டு அவர்கள் நோன்பை விட்டுவிடக்கூடாது, கடைசி நேரம் வந்துவிட்டது, அவர்கள் நோன்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களை திசை திருப்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
நம்முடைய பிள்ளைகளையும் நாம் இந்த நோன்பை நோற்க வைக்க வேண்டும். இந்த நோன்பு ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு கட்டாயமான நோன்பாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பின்பு இந்த நோன்பை சுன்னத்தாக ஆக்கிவிட்டார்கள். இந்த நோன்பு ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு இந்த நோன்பை விரும்பியவர்கள் பிடித்து கொள்ளுங்கள், விட விடு விடு விடக்கூடியவர்கள் விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் அதற்கு இந்த நோன்பை நீங்கள் பிடிக்க வேண்டாம் என்பது கருத்தல்ல. இந்த நோன்பு கட்டாயம் என்பது இப்பொழுது இல்லாமலாக்கப்பட்டு விட்டது. இந்த நோன்பு கடமையாக கட்டாயமாக பிடிக்கப்பட வேண்டும் என்ற அந்த சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்பதுதான் அந்த ஹதீஸினுடைய கருத்து. இந்த நோன்பிற்கென்று உண்டான சிறப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நாளுக்கு உண்டான சிறப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, ஃபர்லான தொழுகைக்கு அடுத்து சிறந்த தொழுகை எது? ஃபர்லான தொழுகைக்கு அடுத்து சிறந்த தொழுகை எது? ஃபர்லான நோன்பிற்கு அடுத்து சிறந்த நோன்பு எது என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபர்லான தொழுகைக்கு அடுத்து சிறந்த தொழுகை இரவு நேரங்களில் தொழக்கூடிய தொழுகை. இரவு நேரத்திலே எல்லோரும் தூங்கக்கூடிய அந்த சமயத்திலே நாம் இறைவனை நினைத்து எழுந்து நின்று தொழக்கூடிய அந்த தொழுகை ஃபர்லான தொழுகைக்கு அடுத்து சிறந்த தொழுகை. ரமலான் மாதத்தினுடைய கட்டாயமான அந்த நோன்புக்கு அடுத்து சிறந்த நோன்பு என்றால் இந்த ஆஷுரா நாளுடைய நோன்பு தான் சிறந்த நோன்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த நோன்பிற்கு சிறப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். ரமலான் நோன்புக்கு அடுத்த சிறந்த நோன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த நோன்புடைய சிறப்பை பற்றி கேட்கிற பொழுது பெருமானார் சொல்லுவார்கள், இந்த நோன்பு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கடந்த ஒரு வருட காலத்தினுடைய பாவத்திற்கு பரிகாரம். யாராவது விடுவோமா? தவற விட்டு விடுவோமா? ஒரு வருட காலமாக நாம் எவ்வளவு பாவங்களை செய்திருப்போம். அந்த பாவம் முழுவதுக்கும் இது பரிகாரமாக அமைந்து விடும் என்றால் இந்த ரமலான் இந்த ஒரு வருட காலத்தினுடைய பாவத்தை நாம் அழித்து விடுவதற்கு, அதை இல்லாமல் ஆக்கிவிடுவதற்கு நாம் யாரும் முன்வராமல் இருப்போமா? அந்த அளவிற்கு சிறப்பு இந்த நோன்புக்கு இருக்கிறது. இந்த ஆஷுரா பத்தாவது நாளுடைய நோன்பு இருக்கிறதே, அவ்வளவு மகத்துவம் மிகுந்த நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுரா பத்தாவது நாள் நோன்போடு சேர்த்து முந்தைய ஒரு நாள் ஒன்பது பிறை ஒன்பதையும் சேர்த்து நோன்பு நோக்கும்படி நமக்கு சுன்னத்தாக்கி விட்டார்கள். இது எப்படி என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள்.
மதீனாவிற்கு வருவதற்கு முன்பு குறைசியர்களே, அந்த மக்காவாசிகள் கூட அந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்கள் தான். பெருமானார் மதீனாவிற்கு வந்த பொழுது அங்கே மதீனாவில் இருந்த யூதர்கள் அந்த ஆஷுரா பத்தாவது நாளிலே நோன்பு நோற்பதை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், இந்த நாளில் நீங்கள் ஏன் நோன்பு வைக்கிறீர்கள், இந்த நாளில் ஏன் நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள் என்று அவர்களிடத்திலே கேட்க, அதற்கு அவர்கள் சொன்ன பதில், இந்த நாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்த நாள். இந்த நாள் எங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்ததால் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள், அதனால் நாங்களும் நோன்பு நோற்கிறோம் என்பதாக யூதர்கள் சொன்னார்கள். உடனே நபி அவர்கள் சொல்லுவார்கள், நஹனு அஹக்குபி மூசா, நாங்கள் தான் உங்களை விட மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களை பின்பற்றுவதற்கு, அவர்களுக்கான உரிமையை எடுத்துக்கொள்வதற்கு நாங்கள் தான் மிக தகுதியானவர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இடத்திலே அந்த ஆஷுரா நாளில் நோன்பு நோற்க ஏவினார்கள் என்பதாக ஒரு ஹதீஸிலே வந்துள்ளது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக, அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பிடித்த அந்த நோன்பை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நாங்களும் பிடிக்கிறோம் என்று யூதர்கள் சொன்னார்கள். அவர்கள் கூட இந்த ஆஷுரா நோன்பை சிறப்பாக கருதி பிடித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சூழ்நிலை, அது மட்டுமல்லாமல் மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் அந்த நாளில் கொடுத்த நியமத்துக்கள், இவைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தும் விதமாக, அந்த நாளுடைய கண்ணியத்தை சிறப்புப்படுத்தும் விதமாக அந்த நாளில் நாம் நோன்பு நோக்கிறோம். ஆனால் அதோடு சேர்த்து இன்னொரு நாள் பிறை ஒன்பது, அப்படி பிறை ஒன்பது தவறிவிட்டால், பிறை ஒன்பது பிடிக்க வாய்ப்பில்லாமல் போய்விட்டால் பிறை பதினொன்றை சேர்த்து பிடித்து கொள்ளலாம். காரணம், அந்த பிறை பத்து அன்று மட்டும் பிடிப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரூஹாக கருதினார்கள், விரும்பத்தகாததாக கருதினார்கள். என்றால் யூதர்கள் தான் இந்த உலகத்திலேயே நாம் பின்பற்றக்கூடாத ஒரு நபர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் இவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று நேரடியாக சொல்லி இருக்கிறார்கள். யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். காரணம், யூதர்கள் இருக்கிறார்களே அவர்களுக்குத்தான் அல்லாஹு தஆலா பெரும்பாலான நபிமார்களை அவர்களுடைய சமுதாயத்தில் அனுப்பியிருக்கிறான். அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக, அவர்களை சீர் செய்வதற்காக பெரும்பாலான நபிமார்களை அல்லாஹ் யூதர்களுக்கு அனுப்பி வைத்தான். ஆனால் அந்த யூதர்கள் பெரும்பாலான நபிமார்களில் அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள், அவர்கள் நபிமார்களை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலான அந்த நபிமார்களையும் அவர்கள் பின்பற்றாமல் அவர்கள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு மோசமானவர்கள் அந்த யூதர்கள் என்பதால் பெருமானார் யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள் என்று நேரடியான வாசகத்தையே நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த வகையில் நபி அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பு சஹாபாக்களிடத்திலே அந்த ஆஷுரா பத்தாவது நாள் நோன்பு நோற்கச் சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள் பெருமானாரிடத்திலே கேட்கிறார்கள், யார் சொல்லலாம், அந்த நாளில் தானே யூதர்களும் நோன்பு நோக்கிறார்கள். பெருமா சஹாபாக்கள் கேட்ட நோக்கம் அதுதான். யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்யும்படி எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர்களே, அந்த நாளில் தானே யூதர்களும் நோன்பு நோக்கிறார்கள், நாமும் அந்த நாளில் நோன்பு நோக்கின்ற பொழுது யூதர்களுக்கு ஒப்பானது போல் ஆகிவிடுமே என்று கேட்கிற பொழுது சஹாபாக்கள் கேட்டதற்கு பெருமானார் சொன்ன பதில், அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் பிறை ஒன்பதையும் சேர்த்து நான் நோன்பு வைப்பேன் என்று பெருமானார் சொன்னார்கள். இந்த வார்த்தையினுடைய பொருள் பிறை ஒன்பது மட்டும்தான் என்பதல்ல. பிறை ஒன்பது என்றது என்பதை அந்த இடத்தில் பெருமானார் குறிப்பிட்டது ஆஷுரா நாள் மட்டும், அந்த ஒரு நாள் மட்டும் நோன்பு நோக்கிற பொழுது யூதர்களுக்கு ஒப்பாகி விடுமோ என்று அந்த சஹாபாக்கள் கேட்ட அந்த கேள்விக்கான பதில் இன்னொரு நாள் சேர்த்து நோன்பு பிடியுங்கள் என்று சொன்னது. அதனால் பிறை ஒன்பது நோன்பு பிடிக்கிறதற்கு வாய்ப்பில்லாமல் தவறிவிட்டால் பிறை பதினொன்றை சேர்த்து பிடித்து கொள்ளலாம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு பொருளாக அதுவும் இருக்கும் என்பதாக ஆசிரியர்கள், கிதாபிலே நூல் ஆசிரியர்கள், இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தரக்கூடிய ஆசிரியர்கள் அந்த விளக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆஷுராவுடைய தினம் நாம் நெருங்கிவிட்டோம். வரக்கூடிய சனி சனி ஞாயிறு இரண்டு நாட்கள், சனி பிறை ஒன்பது, ஞாயிறு பிறை பத்து, அந்த இரண்டு நாட்கள் நாம் நோன்பு நோற்பது கொண்டு நாம் இந்த ஆஷுரா தினத்தினுடைய சிறப்பை நாம் அடைந்து கொள்ள முடியும். எல்லா சமுதாயத்தினுடைய நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த நாளை சிறப்பான நாளாக ஆக்கி வைத்திருக்கின்றான். எல்லா நபிமார்களும் எல்லா சமுதாயத்தவர்களும் நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லோரும் கண்ணியப்படுத்திய சிறப்பு செய்த இந்த ஆஷுராவுடைய தினத்தை நாமும் கண்ணியப்படுத்தி சிறப்பு சிறப்பு செய்து அந்த நாளுடைய சிறப்பை, கண்ணியத்தை, அதனுடைய மகத்தான கூலியை நாமும் முழுமையாக அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கேட்கப்பட்ட பேசப்பட்ட எல்லா விஷயங்களையும் பயனுள்ளதாக ஆக்கி தந்தருள்வானாக. நாளை மறுமையிலே சோன பூஞ்சோலையிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஆக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஹஸ்ரத் அவர்கள் எஸ்பி பட்டினம் மதரசாவிலே அன்வார் குதுசி அரபிக் காலேஜிலே ஆசிரியராக பேராசிரியராக இருக்கிறாங்க. தங்களுக்கே உரித்தான பாணியில் மிக தெளிவாக எப்பொழுது நோன்பு நோக்கணும், அதனால் என்ன பயன், அதனுடைய பெனிஃபிட் என்ன, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் அபிவிருத்தி செய்வானாக. அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்தல் புரிவானாக.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எப்பொழுதுமே மாதம் மாதம் விடுமுறை எடுக்காத பிள்ளைங்களுக்கு பரிசு கொடுப்போம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம், கடந்த மாதம் விடுமுறை எடுக்காமல் மூணு மாணவிகள் வந்திருக்கிறாங்க. அஸ்மினா, ரிலா, ஷாஹிதா. இந்த மூணு பிள்ளைங்களும் விடுமுறை எடுக்காமல் வந்த பிள்ளைங்க. மூணு பிள்ளைங்களும் ஆம்பளை பசங்க எப்போ வரப்போவாங்கன்னு வார்த்தை இருக்க மாட்டாங்க.
இந்த பிள்ளைக்குமா?
தாய்மார்கள் கொஞ்சம் அதை ஸ்டிக்கர் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும்.
இந்த பிள்ளைக்கா? அந்த பிள்ளைக்கா? அவ்வளோதானா?
அல்ஹம்துலில்லாஹ், வருகை தந்த தாய்மார்கள் சகோதரிகள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நிறைவான கூலி தந்து புரிவானாக.
கரெக்டாக வந்துட்டாமா?
வருகை தந்த அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சன் ஜஸா. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.